Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர்.
சங்கர்.
இந்த நிகழ்ச்சி சினிமா எனா. ஸோ சினிமா எனால வந்து சினிமா செய்திகள் வந்து நம்ம அப்பப்போ சின்ன சின்னதாக சொல்லிட்டு இருந்தாலும் அந்த லென்த்தியாக நிறைய விஷயங்கள்
இல்லை, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ நம்ம நேயர்களுக்கு, வியூவர்ஸுக்கு வந்து, நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு வந்து அப்டேட்ஸ்ன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த சார்ந்த ஸ்பாட்டில் வரக்கூடிய விஷயத்தை அப்படியே உடனே சுட சுட அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம சின்ன சின்ன ஒன் மினிட் வீடியோ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
உண்மை அதெல்லாமே வந்து சுட சுட அப்டேட்ஸாக வந்துட்டு இருக்கு. அதோடைய டீட்டெயில் நியூஸை தான் இப்போ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதில் வந்து முதல்ல நேற்று நீங்கள் வந்து ரெண்டு தகவல்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க.
ம் ம் ம்
அதுவும் ஜெயம் ரவியோட ரெண்டு படத்தோட பூஜை ஒரே நாளில் நடந்திருக்கு.
ஆமாம், அவர் ஒரே அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி நேற்று அவர் பாருங்களேன், இப்போ நிறைய படங்கள் அவருக்கு தொடர்ச்சியாக ஃப்ளாப் ஆச்சு.
ஆமாம்,
இப்போ அவருக்கு ஒரு அப்லிஃப்ட்டுக்காக அவரும் காத்திருக்கிறாரு. காதலிக்க நேரமில்லை வர ஏற்கனவே அந்த டைட்டிலே ஹிட்டான டைட்டில், படமும் ஹிட்டான படம்.
ஒரு பாட்டு வேற இழுக்குதடி அப்படின்னு இழுத்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், வந்து ரசிகர்கள்லாம் அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
தேட்டருக்கு ஆடியன்ஸை இழுத்துருன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
இந்த நேரத்தில் அவருடைய எத்தனாவது படம் தம்பி அது?
இது வந்து முப்பத்தி நாலாவது படத்துடைய அறிவிப்பு. இதுக்குள்ள ஜீனின்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு, அதுவும் ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி தேர்ட்டி ஃபோர்னு பெயர் வச்சிருக்காங்க.
அது தற்காலிக பெயர். அது ஜெயம் ரவியோடைய ஜெயம்ங்கிற அடமொழியும் அவருடைய முப்பத்தி நாலாவது படத்தையும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே, என்ன தம்பி சொல்லுவாங்க?
அதான் அது பேர் வந்து ஒர்க்கிங் டைட்டில்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில டைட்டில்லாம் ரிவீல் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சில படங்கள்லாம் முதல்ல ஒரு பேரை சொல்லிட்டு கடைசியில் ரிலீஸ் அப்போ பேரெல்லாம் மாற்றுவாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி ஸ்டைலை வந்து எப்படி மாற்றிட்டாங்கன்னா நடிகர்களோட பெயரை வச்சு. இப்போ இதுவே வந்து டேரக்டரும் பெரிய ஆளாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், டேரக்டர் பேரையும் சேர்த்து பண்ணுவாங்க. இப்போ வந்து ராஜமௌலி வந்து மகேஷ் பாபு வச்சு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காருல, அந்த படத்தை பற்றி ஒரு அப்டேட் கேள்விப்பட்டேன்.
ம் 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 ம்
அதுவே பயங்கர மாசாக இருந்தது. ஆனால் ரசிகர்கள் கொஞ்சம் ஷாக்காக தான் ஆவாங்க. அந்த படம் ஏழு வருஷம் எடுக்க போகிறாங்களாம்.
பரவாயில்லையே.
ஆமாம், ஏழு வருஷம் ரெண்டு பாகமாக வரப்போதான் படம்.
ஆ ஓ சரி சரி சரி, நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
ஆமாம், அந்த படத்துக்கு எஸ்எஸ்எம்பி டுவெண்ட்டி நைன் அப்படின்னு வச்சிருக்காங்க.
இந்த ஒரு ப நம்ம ஊரில் ஒரு பழைய ஒரு காமெடி சீன் ஒன்று சொல்லுவாங்க, அடேங்கப்பா அடி கொடுத்த கைப்பிள்ளைக்கே அந்த நிலைமைன்னா அடிபட்டவன நிலைமைங்கிற படத்தை ஏழு வருஷமா எடுக்க போறவங்க அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும், அதை பார்க்க போறவங்க நிலைமை எப்படி இருக்கும்?
ம் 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 இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துல முதல் பாகம் வெளியாயிரும், அப்புறம் ஒரு மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாவது பாகம் வெளியாகும் அப்படிங்கிறதுனால ஓவராலாக ஏழு வருஷம் அப்படிங்கிற மாதிரி.
டோட்டலாக ஏழு வருஷம்.
ஏன்னா இப்போ நீங்க புஷ்பா படம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேயே வந்து பேச ஆரம்பிச்சு பத்தொன்பதுல ஸ்டார்ட் பண்ணி இருபத்தொன்னுல வெளியாகி இப்போ அடுத்த பார்ட் இருபத்தி நாலு வந்துருக்கு.
ஆனால் இந்த மாதிரி ஹிட்டு கொடுக்க முடியுமா?
ஆமா, ரெண்டாவது படம் இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ மூணாவது எப்போன்னு தெரியல,
இல்லை நான் என்ன இல்லை நான் என்ன கேட்க வரேன்னா, புஷ்பா புஷ்பா டூ மாதிரி அந்த ஏழு வருஷம் எடுத்தாலும் இவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுக்க முடியுமா? ஒரு கேள்வி இருக்குல்ல.
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராஜமௌலி வந்து பாகுபலிலையும் சரி ஆர்ஆர்ஆர்லையும் சரி பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்தாரு, பயங்கரமான வசூலையும் கொடுத்தாரு. அதை தான் இப்போ புஷ்பா பீட் பண்ணதுக்கு தயாராகிட்டு இருக்கு.
எதுக்கு கேட்குறேன்னா, இந்த மாதிரி அவங்க ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்க சிக்கிடுவாங்க, இல்லை அவங்கள சிக்க வைக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது கதை நடக்கும்.
ம்
இதுக்கும் அல்லு அர்ஜுன் விஷயத்துக்கும்
இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எம்பி ராஜமௌலியோட பேரில் எஸ்எஸ், மகேஷ் பாபுவோட இருபத்தொம்போது எஸ்எஸ்எம்பி டுவெண்ட்டி நைன் அதுக்கு வச்சிருக்காங்க.
ம் ம்
இந்த படம் வந்து ஜெயம் ரவி தான் இதில் பெரிய ஆளுங்கன்னா ஜேஆர் தேர்ட்டி ஃபோர்னு வச்சிருக்காங்க. கணேஷ் கே பாபுன்னு டாடா படம் கவின் வச்சு இயக்குனவர் வந்து அவரோட ரெண்டாவது படம்.
இது அவரோட ரெண்டாவது படம் தானே?
ஸோ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிவாஸோட பையன் சக்தி ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு.
ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு.
ஆமாம். ஸோ உடம்புலாம் ஜிம்முக்கெல்லாம் போய் இது பண்ணிட்டு வராரு.
ஜம்முன்னு வந்திருக்காரு ஆளு.
ஆமாம் ஆமாம். அதாவது லியோ படத்துக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதின குழு குழு, அதுக்கப்புறமா வந்து இன்னொரு படம் கூட அவர் டைரக்ட் பண்ணார். ரெண்டு படம் கூட ஆடை, இன்னொரு படம் டைரக்ட் பண்ணார். ஸோ அந்த டைரக்டர் ரத்னகுமார். ஸோ அவருடைய ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பாக்கியம் சங்கர்னு ஒரு ரைட்டர், அவர் சில படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம் ம்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் வெளியே வாங்கி பண்ணுறாரு. இந்த படத்துக்கு இன்னொரு
ரெண்டு பேரும் சேர்ந்துனா எப்படி தம்பி, இவரு ஒரு வசனம் எழுதுவார், அவர் ஒரு வசனம். இப்போ எம்விஆர் அப்படின்னா எம் அவர் எழுதுவார், வி இவர் எழுதுவார், அப்படி வருமா?
ஆமாம். இல்லை, இது நிறைய பேருக்கு இந்த ஒரு குழப்பம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியன் டூ படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் மூணு பேர் இருந்தாங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைரமுத்துடைய மகன் கபிலன் வைரமுத்து இருந்தார், நம்முடைய எழுத்தாளர் லக்ஷ்மி சரவணகுமார் இருந்தார், ஜெயமோகன் இருந்தார்.
ம் ம் ம். ஆனால் எத்தனை பேர் இருந்தாலும் சுஜாதா மாதிரி
ம் வராது. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஜெயமோகன் வந்து ஒரு ஒர்க் பண்ணி ஒரு கதையை கொடுத்துருவாரு. அதை வந்து இப்போ ஸ்க்ரீன் பிளேல சங்கரோட சேர்ந்து டிஸ்கஷனில் இருப்பாங்க. இவங்க நிறைய இன்புட்ஸ் கொடுப்பாங்க.
ம் ம்
ஒவ்வொரு சைடு தேவைப்படும். இப்போ வந்து படத்தில் இருக்கக்கூடிய சில விஷயம் டெக்னிக்கல் சார்ந்ததுக்கு ஒருத்தரோட அறிவு தேவைப்படும், கபிலன் வைரமுத்தோட அறிவு தேவைப்படும், வேறு சார்ந்த விஷயங்களுக்கு வந்து ஒருத்தரோட அறிவு தேவைப்படும். ஸோ அவங்களுடைய பங்களிப்புலாம் இருக்கிறதுனால அந்த ரைட்டிங்கில் அவங்க பேரையும் சேர்த்துக்கிறாங்க. முன்னாடி அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
ம் ம் ம்.
மொத்தமாக கதை இலாக்கான்னு ஒரு குழு வச்சு அவங்க எல்லா இன்ஃபர்மேஷனையும் போட்டுருவாங்க.
ஆனால் அதுலலாம் நம்ம ஆள் இப்போ பார்த்தீங்கன்னா கூலியில் ஒரு பேக் டிராப், இந்த கிளிம்ஸ் வீட்டில் ஒரு பின்னாடி ஒரு வாய்ஸ் வருது பாருங்க, எல்லாமே அவர் பேர் தான் இருக்கும்.
ம் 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 <laughs> ஆமா ஆமா
ஆமாம், அது வந்து இந்த ரெண்டு பேர் மூணு பேருக்குலாம் சான்ஸே கிடையாது. ஆரம்பத்தில் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், எடிட்டிங்கு, எல்லாத்த தேட்டரில் டிக்கெட் கொடுக்கறது, படம் பார்க்கறத தவிர எல்லாமே அவர் பேராக தான் இருக்கும்.
ஆமா ஆமா
அது ஒரு திறமை.
ஆமா ஆமா. அது ஒரு திறமை தான், மாற்று கருத்து இல்லை. பட் இப்படி பல திறமைகள் சேரும்போது இன்னும் மிளிரும். இன்னைக்கு ராஜமௌலி இவ்வளோ பெரிய டேரக்டராக இருக்காரு, ஹாலிவுட்ல மிகப்பெரிய டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்கன்னா ஸ்கிரிப்ட் சைடில் நிறைய பேரை வச்சிருக்காங்க.
ம்
ராஜமௌலி இன்னைக்கு அப்பா கிட்ட தான் கதை வாங்கி பண்றாரு.
ம் ம்
ஸ்க்ரீன் பிளேல அவருடைய பையன் கார்த்திகேயாவுடைய சப்போர்ட் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு இல்லையா?
இருக்கலாம். எம் ரவிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அவருடைய கடைசி இந்த ரீசெண்டாக அவர் வந்த சைரன் படம் இருக்கு பாருங்க, பிரதரும் பெருசாக ஓடலை.
அதுக்கப்புறம் அந்த பிரதரும் கூட அவருக்கு ஓடலை. ஆமா ஆமா ஆமா.
பிரதர் வந்து ரொம்ப அதிகமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்தது. பட் வந்து சைரன் வந்து அவருக்கு ஒரு லிஃப்ட் கொடுக்கும் அப்படின்னா படம் வந்து ஒன்று ரெண்டு நாளில் வந்து நல்ல ஒரு ரிவ்யூ வந்துச்சு.
டாக்ஸ் இருந்துச்சு. ஆனா அந்த படமும் அவருக்கு வந்து ஹிட் ஆகல.
ஸோ இப்போ காதலிக்க நேரமில்லே அவர் எதிர்பார்த்து இருக்கிறாரு.
ஸோ ஆமா
இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு காம்போல வரும்போது அது நிச்சயமாக ஒரு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா டாடா இயக்குனர் வேற இருக்கிறாரு.
ஆமா. ஸோ அவர் பார்த்துட்டாரு. ஒரு பக்கம் இப்படி ஒரு படம் சோலோவா பண்ணுவோம், இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் கூட சேர்ந்து பண்ணுவோம்.
ஆமா, அது நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இந்த பூஜைக்கு முடிச்சுட்டு அப்படியே அந்த பூஜைக்கு போயிட்டாரம்மா.
அங்க அந்த பூஜைக்கு போயிட்டாரு. அதுல பாத்தீங்களா, லுக் வைஸா சிவகார்த்திகேயன் அதர்வா ரெண்டு பேரும் இன்னும் யங்கா தெரிஞ்சாங்க இந்த படம்.
ம் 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 ஒருவேளை ஜெயம் ரவி பக்கத்துல இருந்ததுனாலயா?
அதனால இல்ல, ரெண்டு பேருமே ரொம்ப மெலிஞ்சிருக்காங்க.
இல்லை, சிவகார்த்திகேயனை பத்தி பேசும்போது நீங்க ஏதாவது ஒரு அதுல ஒரு ஹைப் வைப்பீங்க, அதுக்காக கேட்டேன்.
இல்ல, ஒரு ஹைப் வைக்கல. உண்மையிலேயே வந்து சிவகார்த்திகேயன் வந்து ரொம்ப யங்கா தெரிஞ்சாரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கதை வந்து முதல்ல ஒரு டீசர் மாதிரி சூர்யா இருக்கப்ப ரிலீஸ் பண்ணாங்க.
ம்
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல வந்து ஒரு புறநானூறுன்னு பேர் வச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய கதை வந்து ஒரு செவன்டீஸ்ல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் காலத்துல நடக்கிற மாதிரியான ஒரு கதையா சொல்லப்பட்டது.
ஆமா,
மேபி அதே கதையா கூட இப்ப இருக்கலாம்ங்கிறதுனால தான் அவங்களுடைய
ஏன்னா சுதா கோங்கரா தான் டைரக்ட் பண்ண போறாங்க, சூர்யா ஹீரோன்லாம் சொல்லி வந்துச்சு.
ஆமா
இப்போ சுதா கோங்கரா இருக்காங்க, சிவகார்த்திகேயன் வந்திருக்கிறாருங்கிறதுனால ஒருவேளை அதே புறநானூறாக இருக்கலாம் அப்படிங்கிற.
ஆமா ஏன்னா அவங்க லுக்கை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஒரு எயிட்டிஸ் செவன்டீஸ் லுக்கில் தான் ரெண்டு பேர் இருக்காங்க. ஜெயம் ரவி மட்டும் தான் அந்த வித்தியாசமா இருக்காரு.
ம்
ஸோ அதனால அது மாதிரியான ஒரு கதையா இருக்கிறதுக்கான
ஜெயம் ரவியோட லுக்கை பார்க்கும்போது ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயன் வேற ஆள் எங்க இருக்கிறார், ஒருவேளை சிவகார்த்திகேயனுக்கு அண்ணன், சித்தப்பன், சித்தி, மாமன், மாமி, பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் கேரக்டர் கொடுத்துருவாங்களா?
அப்படிலாம் கொடுத்தா ஜெயம் ரவி டென்ஷன் ஆயிடுவாரு. அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரு, அத்திப்பட்டி மாதிரி காணாம போயிருவோம் அப்புறம் படத்துல இருந்து அப்படின்னு. ஸோ அதனால ஜெயம் ரவி வந்து டீசெண்டான ஒரு ரோல் தான் எதிர்பார்க்காரு. சிவகார்த்திகேயன் கை கூட என் மேல படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
ஆனா ரெண்டு பேரும் கை கோத்திருக்காங்க.
ஆமா ஆமா ஒரு ரெண்டு யங் ஹீரோஸ், அதுவும் லீடிங் ஹீரோஸ் கை கோர்த்து இருக்கிறது, அதர்வாவையும் சேர்த்து அவர் வந்து கை கோத்திருக்கிறது.
மூணு அப்கமிங் யங்ஸ்டர்.
ஆமா, ஸோ அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான் உண்டாக்கியிருக்கு அந்த படத்துக்கு. ஜி வி பிரகாஷ்குமாருடைய நூறாவது படம் அது, சிவகார்த்திகேயனுடைய இருபத்தஞ்சாவது படம்.
ம் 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 அவர் வேற ட்வீட் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, நான் திருச்சியிலேருந்து புறப்பட்டு இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு படம் நடிக்க வைக்கிறதுக்காக காரணமாக இருந்த ரசிகர்களுக்கு நன்றின்னு சொல்லி பெருந்தன்மையாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஸோ அந்த காம்பினேஷன். ஆமா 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 நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமரன் படத்துடைய மாபெரும் வெற்றி, அதுக்கு பிறகு வந்து அவருக்கு இதுவும் ஒரு வெற்றியா அமையக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு.
ம் எனக்கு என்னமோ நீங்க சிவகார்த்திகேயனை பத்தி பேச பேச அவரும் ஒரு தொலைக்காட்சியில் பணியாற்றி இருந்தா, திருப்பி ஏற்கனவே சொன்ன நீங்க தொலைக்காட்சியில் பணியாற்றிருக்கீங்க, ஆர்ஜேவா இருந்திருக்கிறீங்க, உங்க மனசுலயும் ஒரு ஹீரோ ஆசை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
பார்ப்போம், ஒரு மெரினா உங்களுக்கும் வராதா?
அதாவது ஆசை, ஆமா, ஆசை எல்லாரும் வந்து படணும். ஆசைங்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கான தகுதியும் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். காலமும் சூழலும் வந்து அதுக்கான விஷயமா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா நீங்க ஹீரோ ஆனா வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு மட்டும் பேர் வச்சுறாங்க தம்பி.
இல்ல இல்ல நிச்சயமா.
அந்த வாலிபருங்கிற வார்த்தைக்கு மட்டும் கொஞ்சம் யோசிங்க, இது என்னோட ஒரு தாழ்மையான கோரிக்கை.
கண்டிப்பா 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 அப்படிலாம் நாங்க வைக்க மாட்டோம். சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இங்க இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து செலிப்ரேஷன் அதிகமா நடந்திருக்கிறது வந்து புஷ்பா டூ படம் பத்து நாள் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி வசூல் பண்ணிடுச்சுன்னு.
ம் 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 ம்
ஆனாலும் அங்க வந்து எல்லாருமே சோகத்துல தான் இருக்காங்க. ஏன்னா அல்லு அர்ஜுன்.
ஆமா, அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதுக்கு அவர் வந்து ஒரு நஷ்ட ஈடு தரேன்னு சொன்னார். பட் இருந்தாலும் போலீஸ் நடவடிக்கை, அவரை நீதிமன்ற காவல்னு சொன்னது, அவர் ஜாமீன்ல விழுந்தது.
ஆமா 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 பதினாலு நாள் அரெஸ்ட்னாங்க. அப்புறம் ஒரு நாள் நைட்டு சிறையில வச்சுட்டு மறுநாள் ஜாமீன்ல விட்டுட்டாங்க. இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஆந்திராவுடைய ஒரு மிகப்பெரிய சினிமா குடும்பம் சிரஞ்சீவி குடும்பம் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஓஹோ, ஏன்னா படம் ஹிட் ஆனதுனாலயா?
ஆமா, காரணம் என்ன அப்படின்னா, இல்ல அவங்களுக்குள்ள கொஞ்ச நாளாவே பகை ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல இருந்தே அவங்க அல்லு அர்ஜுன் வந்து கொஞ்சம் சப்ரஸ் பண்ணியே தான் வச்சிருந்தாங்க. அல்லு அர்ஜுன் வந்து அந்த குடும்பத்தையும் இது பண்ண முடியாம அவருடைய புகழையும் முழுக்க ஏத்துக்க முடியாமலே தான் இருந்தாரு. இந்த புஷ்பா படத்துடைய வெற்றி வந்து அவங்களை ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு.
ம்
அதை தாண்டி ஆர் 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 வெற்றி பெறணும்னு நினைச்சாங்க, வெற்றி பெற்றாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா, பவன் கல்யாண் ஒரு கட்சியில நிக்கிறாரு. அவருக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு பார்ட்டிக்கு ஆதரவு தெரிவிச்சு அல்லு அர்ஜுன் வந்து இந்த எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணாரு.
போயிட்டாரு, ஒர்க் பண்ண போயிட்டாரு.
ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துச்சு. அவங்க ஃபேமிலிக்குள்ள சின்ன சின்ன புகழ்ச்சல்கள், சிரஞ்சீவியை வச்சு தான் அவங்க குடும்பம் எல்லாருமே வளர்ந்தாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து அவர் இன்னும் மரியாதையா இருக்காரு. இப்போ கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து முப்பது வருஷமா அந்த தேட்டருக்கு தான் நான் படம் பார்க்க போவேன். எங்க மாமா சிரஞ்சீவி நடிச்ச எல்லா படத்தையும் முதல் நாள் அங்கே தான் போய் பார்ப்பேன். நான் அப்படி தான் போனேனே தவிர ஸ்பெஷலாக எதுவும் போகல. ஆனால் இப்படி நடந்தது வந்து ஒரு துரதிருஷ்டமானது. எனக்கு வந்து அவங்க குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் நான் எல்லாம் செய்வேன்லாம் சொல்லியிருந்தாலும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்னென்ன சொல்றாங்கன்னா, இந்த படத்திலே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு விஷயத்துக்காக போராடுவார். பேரு, குடும்ப பேரு, குடும்ப பேருக்காக தான் அவர் போராடுவார்.
ம் ம்
இதுவே வந்து பாத்தீங்கன்னா சிரஞ்சீவி குடும்பத்தை தாக்கி எழுதப்பட்ட ஒரு கதை அப்படின்னு தான் படத்துல.
உள்கூத்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, ஏன்னா அந்த கொனிதலா ஃபேமிலிங்கிறது அங்கே ரொம்ப ஃபேமஸ். அந்த கொனிதலா ஃபேமிலி வந்து இவரை சேர்க்கலை, இவர் கொஞ்சம் தனிச்சு விட்ட மாதிரி இருக்கிறாரு. ஆனா இவரால் வர முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆனா சிரஞ்சீவி அண்ட் ராம் சரணை விட அவர் இன்னைக்கு ஒரு பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாரு.
ம் ம் ஒரே அதாவது புஷ்பா புஷ்பா பார்ட் டூ இந்த ரெண்டு தானே ஒரு ஐகானிக் ஸ்டாரா இன்னைக்கு எங்கேயோ கொண்டு போயிட்டு.
சிரஞ்சீவி ராம் சரண் அச்சீவ் பண்ணாத. ஆமா ஆமா. ஸோ இப்போ அவர் அடுத்து நடிக்க போற ஒரு படம் வந்து த்ரிவிக்ரமோட டைரக்ஷனாக நடிக்க போறதா சொல்றாங்க. அந்த படம் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. புஷ்பா த்ரீ வந்து இன்னும் பல சாதனைகளை செய்யும், ஏன்னா இதுவே ஒரு பிராண்ட் ஆயிட்டனால.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு சூழல் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஆந்திர திரையுலகில் ஒரு சில புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. பட் இதுலேருந்து அவங்க மீண்டு வருவாங்க.
இது ஒரு விதமான இன்டைரக்ட் த்ரெட் மாதிரி கூட, ஒரு பழிவாங்கல் முயற்சியாக கூட இங்கே நீங்கள் சொல்ல வர்றது அந்த அங்கில் தான் சொல்ல வரீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா, அதுலேருந்து மீண்டு வருவாங்க நம்புவோம். இந்த நேரத்தில் ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம் தம்பி, நீங்கள் ஏதாவது நீங்கள் அந்த ஆர்ஜேவாக இருந்து இப்போ வீடியோ ஜாக்கியெல்லாம் இருந்து எத்தனை வருஷம் இருந்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது கேக் எதுவும் வெட்டுவீங்களா? நான் கேக் எதுவும் வாங்கி தரணுமா?
இல்ல இல்ல, ஏன் எப்படி த்ரிஷா கேக் வெட்டினதுக்காகவா?
இல்லை கேட்டேன் நேற்று ஒரு கேக் வெட்.
த்ரிஷா வந்து கேக் வெட்டினதோட மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா ஆக்டர்ஸோடையும் நடித்த ஒரு நடிகைங்கிற ஒரு பேர் வாங்கிட்டாங்க.
ம் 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 ம்
சிம்ரனுக்கு கிடைக்காத ஒரு பேர், நயன்தாரா கிடைக்காத ஒரு பேர், அதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனுக்கு கிடைக்காத ஒரு பேர்,
ஆமாம், ரஜினி, கமல், விஜய், அஜித், சூ சூர்யா, விக்ரம், சோ தனுஷ் எல்லாரும் கூட.
விக்ரம், ஆமா சிம்பு, எல்லாமே இப்போ ப்ரெசென்ட்ல இருக்கிற அத்தனை ஆக்டர்ஸ் கூட நடிச்ச.
தம்பி இப்போ அவங்களோட கெரியர் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அவங்க வந்து வந்து பார்ட் டூ எடுத்த மாதிரி நல்லா பாருங்க.
ஆமா.
முதல்ல வந்து அஜித் கூட நடித்தாங்க மங்காத்தால, விஜய் கூட நடித்தாங்க உங்களுக்கு தெரியும் கில்லியில்.
ம் ஆமா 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 ஆமா
இப்போ ரீசெண்டாக லியோ, விடாமுயற்சி, இப்போ எகெயின் வந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மௌனம் பேசியதே படத்தில் முதல்ல சூர்யா கூட பேரா பண்ணாங்க. அப்புறம் ஆறுன்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் வந்துச்சு ஹரி டைரக்ஷனில்.
ஆமா.
இப்போ இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் சூர்யா கூட சேர்ந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரெண்டாவது சுற்று வந்து காற்று அவங்க பக்கம் கொஞ்சம் பலமாக தான் அடிக்குன்னு நினைக்கிறேன்.
சூர்யா கூட அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல, இளையராஜா படத்துல தனுஷ் விலகிட்டாருன்னு சொல்றாங்க.
ஆமாம், நானும் க உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். நான் காலைல ஒரு இட்லி கடையில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தப்போ அப்போ வந்து இந்த செய்தியை பற்றி பேசிட்டாங்க, இளையராஜா படம் வருமா வரலையான்னு தெரியல.
ம். ஆமா,
எனக்கு ஆச்சரியமா, சரி நம்ம எம்ஏஆர்ட்ட கேட்டால் கொஞ்சம் தெளிவான ஒரு தகவல் கிடைக்கும்.
அதான் என்ன சொல்றாங்கன்னா, படத்துக்கு வந்து எஸ் ராமகிருஷ்ணன் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டாரு, அருண் மாதேஸ்வரன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னாங்க. ஆனா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எழுதுறதுக்கு கமலஹாசனை கேட்டிருந்தாங்களாம். அவரும் சரின்னு சொல்லியிருந்தாராம்.
ம் ம் அவர் அமெரிக்கா போயிட்டார்ல.
ஆமா, அப்புறம் ரொம்ப பிஸியா இருந்தனால அதுலேருந்து அவர் விலகிட்டாராம்.
ம் ம்
தயாரிப்பு நிறுவனமும் விலகுனாங்க. தனுஷும் வேற தயாரிப்பு நிறுவனம் டெல்லியில போய் பேசினார், நிறைய பேர்ட்ட பேசினாரு, யாருமே செட் ஆகல. டைம் ஆகிட்டே இருக்கணும், ஆறு ஏழு மாசம் ஆகணும். தனுஷும் தற்காலிகமா விலகிட்டாராம்.
பேசாமல் இளையராஜாவே பணத்தை போட்டு எடுத்துட வேண்டியதானே.
இல்லை, அது ரொம்ப அவர் யோசிப்பார். இப்போ என்னன்னா, தனுஷும் விலகிட்டதா இப்போதைய தகவல் வெளிவருது. ஸோ இந்த படம்லேருந்து அவர் விலகிட்டாருன்னா இப்போ அடுத்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ம் ம்
நிலவுக்கு என் மீது என்னடி கோபம்ங்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டைரக்ஷனில் வருது.
ம் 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 ம்
இட்லி கடை டைரக்ஷன் நடிப்பில் வருது. குபேரன்னு சொல்லி ஒரு பேன் இந்தியா படம் வருது. இஷ்கு மேன் தேரின்னு சொல்லி ஒரு ஹிந்தி படம் அவர் வந்து ஆனந்தல் ராயா டைரக்ஷன் நடிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன அவர் பண்ண போறாருன்னு யோசிக்கும் போது பார்த்தா மீண்டும் ஹாலிவுட் போயிருக்காராம்.
ஓஹோ ஓஹோ சரி சரி சரி.
ஆமா, இப்போ ஒரு பிரபல ஹோட்டல் திறப்புலாக்கா லண்டன் போயிருக்காரு அவரு.
இட்லி கடைக்கா?
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல ஹோட்டல் அது வந்து லண்டன்ல கிளை திறக்கிறாங்க, அதுக்காக அவர் போயிருக்காரு.
ஓ ஆமாம், இடையில ஒரே ஒரு லண்டன் நகரில் தனுஷ் அப்படின்னு சொல்லி ஒரே சோஷியல் மீடியாவில் அவருடைய படங்கள் தான் நிறைய இதாச்சு.
ஆமா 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 ஆமா. அப்போதான் ஒரு ஹாலிவுட் டீமோட பேசியிருக்காராம். ஸோ அவர் மீண்டும் ஒரு ஹாலிவுட் படம் நடிக்க போறாராம். ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அந்த படம் பேரு, பாக்ஸிங் சம்மந்தப்பட்ட கதையாம்.
ம் ம்
ஸோ அந்த ஒரு படம் வந்து அவருக்கு அடுத்த ஒரு பெரிய இதை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், பாருங்கள், ஆரம்பத்தில் அவரோட உருவத்தை கிண்டல் பண்ணாங்க. சரி பார்ப்போம், அது கூடலே ஏதாவது திருப்பம் நடந்து Ilaiyaraaja biopic வந்து திருப்பியும் ரினியூ பண்ணப்படுதா, இல்லை வேறு என்ன யார் நடிக்க போகிறாங்கன்னு செய்தி வருதா அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நம்ம வியூவர்ஸுக்கு கொடுத்துருவீங்க அப்டேஷன்.
உண்மை.
பட் இருந்தாலும் அது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். ஒரு வழியாக மழை வந்து இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது எல்லா பகுதியிலையும், குறிப்பாக நம்ம திருநெல்வேலி பகுதியில இன்னைக்கு கொஞ்சம் அது வந்து இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். எல்லாரும் அவங்கவுங்களுடைய உடல் நலத்தையும் உடைமைகளையும் கொஞ்சம் பாதுகாத்துக்குங்க. மழை வந்து கொஞ்சம் இந்த வரவு கொஞ்சம் எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே பெஞ்சிருக்குது. ஸோ இன்னும் நிறைய சினிமா செய்தியை வந்து எம்விஆர் நாங்கள் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக
குறிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மீண்டும் மற்றும் ஒரு சினிமா நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்.
சங்கர்.